அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வருகின்ற ஜூன் மாதம் 3ஆம் தேதி ஒரே நேர்கோட்டில் 6 கிரகங்களின் சஞ்சாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கொடுக்கும் என்பதை பற்றின பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதம் துலாம் ராசிக்கு கிரகங்களின் பெயர்ச்சியானது கலவையான பலன்களையே கொடுக்க போகிறது. மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய் உறவில் பொறுமையாக இருக்க வேண்டிய நிலையை உண்டாக்கும். ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை சாதகமற்ற நிலையை குறிக்கிறது. ஜூன் மாதம் துலாம் ராசிக்கு கிரகங்களின் பெயர்ச்சி கலவையான பலனையை கொடுக்கும். மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரும் செவ்வாய் உறவில் பொறுமையாக இருக்க வேண்டிய நிலையை உருவாக்குகிறது. ரிஷப ராசியில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் சேர்க்கை சாதகமற்ற நிலையை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த 2024 ராகு கேது பெயர்ச்சியில் எந்த விதமான மாற்றமும் ஏற்பட போவதில்லை. மாதத்தின் இறுதி நாளில் சனி வக்ர பெயர்ச்சியும் ஏற்படுகின்றது. துலாம் ராசியின் கிரக பெயர்ச்சியை பொறுத்தவரை புதன் பெயர்ச்சியானது ஜூன் மாதம் புதன் பகவான் 3 முறை பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் 1 முதல் 14 வரை ரிஷப ராசியிலும், ஜூன் 15 முதல் 29 வரை மிதுன ராசியில் ஆட்சி பெற்றும், ஜூன் 30 கடக ராசியிலும் சஞ்சரிக்கின்றார். சுக்கிர பெயர்ச்சியானது ஜூன் 12 வரை ஆட்சி பெற்று ரிஷப ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் ஜூன் 13 முதல் மிதுன ராசிக்கு செல்கிறார். அஷ்டம குரு பெயர்ச்சியானது ஜூன் 3ஆம் தேதி குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபடுகிறார். பெரியதாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மேலும் சூரிய பகவான் ஜூன் 15 முதல் மிதுன ராசியில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். செவ்வாய் பெயர்ச்சி ஆனது ஜூன் 1 முதல் மாதம் முழுவதுமே மேஷ ராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொடக்கம் கொஞ்சம் நெருக்கடியாக தோன்றலாம். செலவுகள் ஏற்படும், திடீர் வரவும் கிடைக்கும். கடினமான முயற்சி செய்ய வேண்டும். தொழிலில் மந்த நிலை, திடீர் பயணம், அலைச்சல், வேலையில் நெருக்கடி, பணிச்சுமை அதிகரிக்கலாம். உடல் ரீதியான பாதிப்புகள், லாபகரமான பயணங்களும் இருக்கின்றன. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் வரும் எந்த ஒரு வாய்ப்பையும் இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஜூன் மாதம் 2 வாரங்களுக்கு பிறகு தடுமாற்றம் சரியாகி சீரான பாதையில் செல்வீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் நேர்மறை ஆற்றல், படைப்பாற்றல் அதிகரிக்கும். பணியிடத்தில் மூத்தவர்கள் உங்கள் பணியை பாராட்டுவார்கள். உங்களின் அந்தஸ்து, பதவி உயர்வு காரணமாக வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் இருக்கும். ஜூன் மாதத்தின் இரண்டாம் பாதியில் காதல் கைகூடும். உங்கள் துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்பு கொள்வீர்கள். தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். உங்கள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். நிலம், கட்டிடம் போன்றவற்றில் மகிழ்ச்சி அடைவீர்கள். தினசரி வருமானமும் அதிகரிக்கும். மேலும் செவ்வாய் பகவான் மேஷ ராசியில் ஆட்சியாக அமர்வது உங்களுக்கு ருட்சக யோகத்தை உண்டாக்குகிறது. இதனால் குடும்பம், திருமணம் சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுப்பதும் நல்லது. மேலும் இந்த ஜூன் மாதத்தின் முதல் பாதியில் கலவையான பலன்கள் உண்டாகலாம். துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் அவசரப்படவோ, உணர்ச்சி வசப்பட்டு அல்லது கோபத்தில் எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. இல்லையெனில் பிற்காலத்தில் வருந்த வேண்டியிருக்கும். தொடக்கத்தில் உங்கள் உடல் நலம் மற்றும் உறவுகள் இரண்டிலும் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் பழைய நோய்கள் வெளிப்படலாம். இதன் காரணமாக நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்படலாம். வேலையில் அதிக பணிச்சுமை இருக்கும். நீங்கள் கடினமாக உழைத்து சரியான நேரத்தில் முடிவு எடுக்க வேண்டும். உங்களிடம் பகை பாராட்டியவர்கள் பகை மறந்து நட்பு பாராட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலமும் ஏற்படும். வேலை தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கலாம். வாகனம், வீடு ஆகியவற்றில் செலவுகள் ஏற்படும். அடுத்தவர்கள் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலும் லாபம் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தடங்கல்கள், அதிக உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்கும். பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டி வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து போவது நல்லது. பெண்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களின் ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையாக செய்து முடித்து பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதிக கவனமாக படிப்பது வெற்றிக்கு உதவும். பண உதவியும் கிடைக்கப்படலாம். குடும்பத்தில் இருந்த டென்ஷன் குறைந்து சந்தோஷமான நிலை காணப்படும். பிள்ளைகளின் நடத்தை மனதிற்கு மகிழ்ச்சி கொடுக்கும். எதிர்பார்த்த பல நல்ல தகவல்கள் வந்து சேரும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்த டென்ஷனும் நீங்கும். புதிய நட்புகள் மூலம் உதவி கிடைக்கும். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். தெய்வ பிரார்த்தனை மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். பணவரத்து அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் தாமதமாக செயல்படலாம். அடுத்ததாக பாதம் 3, 4.
உங்கள் எண்ணங்கள் நிறைவேற்றும் மாதமாக இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் ஆற்றல் அதிகரிக்கும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு அகலும். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வந்து சேரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெண்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படலாம். யோகமான காலமாக இருக்கும். மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக இந்த மாதம் உங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். செயல்கள் யாவும் வெற்றி பெறும். உடலிலும் மனதிலும் புது தெம்பு வந்தது போல இருக்கும். தொழில் வியாபார பணியில் இருந்த சங்கடங்களும் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். அரசியல்வாதிகள் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவரது 7ஆம் பார்வை உங்கள் குடும்ப தனஸ்தானத்திற்கு உண்டாவதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பணவரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உங்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்று சொல்லலாம். உங்கள் நட்சத்திரநாதன் 8ஆம் இடத்தில் மறைவு பெற்றாலும் அவரது பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும். புதிய சொத்துடன் நவீன பொருட்களையும் வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுபிட்ச நிலை ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். ராகுவின் சஞ்சார நிலையில் அதிர்ஷ்டம் தேடி வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இந்த காலத்தில் பின்வாங்குவார்கள். பொருளாதார நிலை மேம்படும். வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பால் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களுக்கு செய்கின்ற தொழிலில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விவசாயிகளின் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். மாணவர்களுக்கு எண்ணியது நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்பொழுது கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போங்கள். தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளின் மேற்படிப்புக்காக ஒரு சிலர் சிபாரிசை நாட வேண்டி இருக்கலாம். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் ஏற்படும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையை காணப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். பணியின் காரணமாக ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடலாம். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் தாமதமாக முடியும்.
சக வியாபாரிகளிடம் கவனமாக இருங்கள். பங்குதாரர்களால் ஆதாயம் ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். செலவுக்கு தேவையான பணம் கிடைக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் உண்டாகும். மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம், சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அர்ச்சனை செய்வது நல்லது. தினமும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது நன்மைகளை கொடுக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூன் 5 விடியற் காலை முதல் ஜூன் 6 7 காலை வரை. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.